வணக்கங்க.
வணக்கம் கண்ணு.
லிவ் மஸ்டாங் மருந்து பயன்படுத்தினதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த விதமான லாபம் கிடைச்சிருக்குன்னு ஷேர் பண்ண முடியுமா?
கண்டிப்பா எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கு இந்த லிவ் முஸ்டாங். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த வாழ்க்கையை நான் தொலைச்சேனோ அது எனக்கு திரும்ப கிடைச்சிருக்கு. எந்த ஒரு நபருக்கும் வாழ்க்கையில இரண்டாவது சான்ஸ் கிடைக்கிறது ரொம்பவே அதிர்ஷ்டம் தான். அந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்கு இந்த லிவ் முஸ்டாங்கால. நான் ஒரு விஷயத்த வெக்கப்படாம சொல்றேன். ஆமா, ஒரு விஷயம் உண்மை, இந்த வயசுலயும் எனக்கு விருப்பம் அதிகமாவே இருக்கு. ஆனா லிவ் முஸ்டாங் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி விருப்பம் என்னவோ இருந்தது. ஆனா என்னுடைய மனைவி கூட என்னால சேர முடியாது. அப்ப என் வாழ்க்கையே இருண்டிருந்தது. எப்ப இருந்து நான் இந்த லிவ் முஸ்டாங்க பயன்படுத்த ஆரம்பிச்சேனோ அப்பல இருந்து என் மனைவி கூட நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
லிவ் மஸ்டாங் பயன்படுத்தியதுனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஏதாவது இருக்கா?
இல்ல, இது மிகவும் பாதுகாப்பானது. எனக்கும் ஆரம்பத்துல ஒரு பயம் இருந்தது. ஆனா இது முற்றிலும் பாதுகாப்பானது. நான் சில நாட்களா இதை பயன்படுத்திட்டு வரேன். ஆனா எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. அப்புறம் முதல்ல இருந்து நான் ரொம்ப சுறுசுறுப்பாவும் வலிமையாவும் உணர்றேன். நான் ரொம்ப நம்பிக்கையோட சொல்றேன், இது ரொம்பவே சேஃபானது. நான் உங்க எல்லோருக்கும் சொல்றேன், லிவ் முஸ்டாங் பயன்படுத்துங்க, சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துங்க.
உங்க ஹஸ்பண்ட் லிவ் மஸ்டாங் கேப்சூல் பயன்படுத்தினால உங்களுக்கு ஏதாச்சும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுதா? எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூல் தயாரிச்சவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே உடனே குழந்தை பிறந்துட்டாங்க. எங்களது ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி. ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் அவங்க மேலதான். ராத்திரி பகலுமா உழைச்சதுனால இவங்களால எந்த விதமான சுகத்தையும் அனுபவிக்க முடியல. இப்போ எல்லா குழந்தைகளும் செட்டில் பண்ணியாச்சு. இந்த வயசுல இப்போ இவங்க சந்தோஷத்தை அடைய விரும்புறாங்க. ஆனா அவங்க பாடி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. அதனால அவங்களுக்கு டென்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, சோகமாயிட்டாங்க. அப்பதான் இவங்களுக்கு லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸோட ஆயுர்வேதிக் மருந்துடைய எங்களுக்கு தெரிய வந்தது. இதை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு சக்தி கூடிடுச்சு. இப்ப இவங்க யங்கா ஃபீல் பண்றாங்க. Thanks to Liv Mustang.
Thanks to Liv Mustang.